ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
கனிமொழியே அத்தியாயம் 37. பூர்வி, மானஸ்வி, விஷ்ணு மூவரையும் இறக்கிவிட்ட சிபு காரை பார்க் செய்துவிட்டு அவர்களுடன் வீட்டில் நுழைந்தான். அவர்கள் இருவரையும் பிரவீன், நிதின் மற்றும் ஸ்ரீநிதிக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான். ஸ்ரீநிதி தமையனை பார்த்தவள் அவன் ஏதோ சைகை காட்டவும் மானஸ்வியையும் பூர்வியையும் பார்த்து, எக்ஸாம் எப்படி பண்ணியிருக்கீங்க அண்ணி என்று கேட்டு வைக்க மானஸ்வி அந்த அண்ணி என்ற வார்த்தையில் திகைத்தாள் என்றால் பூர்வியோ ரெக்கையின்றி பறந்தாள். ஸ்ரீநிதிக்கு பூர்வி பதிலளிக்க மானஸ்வியின் பார்வை சிபுவை கூறு போட்டது. மெதுவாக அவன் அருகில் வந்தவள், இதெல்லாம் ஓ வேலையா என்று காதில் மெதுவாக கேட்க அவன் பெருமையாக எஸ் சொடபுட்டி என்று 32 பற்களையும் காட்டி சிரித்தான். மானஸ்வி பல்லை கடித்தவள் செருப்பு காலால் அவன் காலில் மிதித்துவிட்டு அவனை முறைக்க அவனோ வலி பொறுக்காமல் அம்மா என்று கத்தினான். ஹாலில் பேசிக்கொண்டிருந்த ரேவதி, என்னாச்சுடா உனக்கே என்று கேட்க மானஸ்வி, இப்ப சொல்லுடா அவங்கக்கிட்ட என்று கண் காட்டினாள். சிபு ஒரு சமாளிப்பு சிரிப்புடன், அம்மா வீட்டுக்கு வந்தவங்களுக்கு காஃபி டீ கொடுங்கன்னு சொல்ல வந்தேன், வாய்ஸ் மாடுலேஷன் சேஞ்ச் ஆயிடுச்சு என்று சொல்ல அவர் அவனை ஒரு மார்க்கமாக பார்த்துவிட்டு சமையல் அறைக்கு சென்றார். விஷ்ணு இது அனைத்தையும் நமட்டு சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தவன் வேலை இருப்பதாக சொல்லிவிட்டு அவனது அறைக்கு சென்றான். பிரவீனும் நிதினும் மானஸ்வியை அழைத்து கொண்டு ஏதோ பேசியவாறு அவர்களின் அறைக்கு கூட்டி செல்ல பூர்வி ஸ்ரீநிதியுடன் சேர்ந்து வீட்டு பெண்களுடன் வளவளக்க ஆரம்பித்தாள். பேச்சு சிபுவை பற்றி திரும்பவும் பூர்விக்கு சிரிப்பாக இருந்தது. சுந்தரி அவன் செய்த குரங்கு சேட்டைகளை ஒன்று விடாமல் சொல்ல பூர்வி மனதிற்குள் அடடா இதை கேட்க மனு இல்லாம போயிட்டாளே என்று ஒரு கணம் வருந்தினாள். சிபு அனைவரும் சேர்ந்து அவனது இமேஜை டேமேஜ் செய்வதை உணர்ந்தவன் சுந்தரியை முறைத்தான். பியூட்டி, கொஞ்சம் வாய்க்கு ரெஸ்ட் கொடு, இந்த மிளகா பொடி ஒன்றும் ஓடி போயிட மாட்டான், மிச்சத்தை நாளைக்கு பேசிக்கோ என்று சொல்லிவிட்டு அவர் அருகில் அமர பூர்வி, நோ பாட்டிமா, நீங்கள் எல்லாத்தையும் இப்பவே சொல்லுங்க என்றாள் கதை கேட்கும் ஆர்வத்துடன். சிபுவோ, ஏன் மிளகா பொடி என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ எக்ஸாம் எழுத போறியா என்றான் நக்கலாக. பூர்வி, அவன் கிடக்கிற ஏலியன், நீங்க சொல்லுங்க பாட்டிமா என்று சொல்லவும் சிபு கடுப்புடன் திரும்பி உட்கார்ந்து கொண்டான். மானஸ்வியும் பிரவீன் நிதினுடன் திரும்ப உரையாடல் அவர்களின் பள்ளி வாழ்க்கையை பற்றி திரும்பியது. அதே நேரத்தில் ரேவதி காஃபியுடன் வர காஃபியை குடித்தபடி தெம்பாக பேச ஆரம்பித்தனர் அனைவரும். விஷ்ணு மனு என்று அழைத்தபடி படிகளில் இறங்கி வந்தவன் அவளை பார்த்து, குட்டிமா எனக்கு ஒரு ரிப்போர்ட் டைப் பண்ணணும்டா என்று சொல்லி லேப்டாப்பை காட்ட மானஸ்வி எழுந்தவள் திடீரென்று யோசனை வர, அண்ணா நான் ஸ்ரீநிதிக்கு டான்ஸோட பேசிக் சொல்லிட்டு இருக்கேனே, இப்போ விட்டால் நான் விஷயத்தை மறந்துடுவேன் விச்சு அண்ணா என்று சொல்லிவிட்டு பூனை போல நெஞ்சாள். விஷ்ணுவோ, எனக்கு டைப்பிங் வேகமாக வராதே என்று முகத்தை பரிதாபமாக வைக்க மானஸ்வி, பேசாமல் பூர்வியை கூப்பிட்டுக்கோங்கண்ணா, அவள் ஸ்பீடாக டைப் பண்ணுவா என்று சொல்ல பூர்வியின் திகைச்ச தோற்றம் மானஸ்வியின் கண்ணில் நன்றாகவே விழுந்தது. அதை கவனித்தவாறே தொடர்ந்தவள், அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு ஜேர்னலிசம் கோர்ஸில் ஜாயின் பண்ணுற ஐடியா இருக்குதான், உங்ககிட்ட சில டவுட்ஸ் கேட்கணும்னு வேற ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தா என்று காரணங்களை அடுக்கத் தொடங்கினாள். அதே நேரம் பூர்வியை கண்ணாலேயே எலும்பு மாறி சைகை செய்தவள், பூரி நீ ஃப்ரீயாக தானடி இருக்க, அண்ணாக்கு டைப் பண்ணி கொடு ப்ளீஸ் என்று சொல்ல அவளும் சரி என்று தலையாட்டினாள். விஷ்ணு பூர்வியுடன் மாடிக்கு செல்ல மானஸ்வி அதை பார்த்து குதூகலத்துடன் சோபாவில் அமர, இவ்வளவு நேரம் சிபு அங்கே நடந்ததை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவன் மானஸ்வியை தோளில் தட்டி அழைத்தான். என்னவென்று பார்த்தவளே, என்ன சோடாபுட்டி ரொம்ப குஷியா இருக்க போல என்று நக்கல் அடிக்க மானஸ்வியும் ஆம் என்று அதை ஒத்துக்கொண்டாள். அவன் அடக்கப்பட்ட சிரிப்புடன், நீ இப்போ பண்ணிட்டு வந்த வேலைக்கு என்ன பேர் தெரியுமா என்று நக்கலாக சொன்னவன் மா என்று ஆரம்பிக்க மானஸ்வி அவன் வாயை பொத்தினாள். சின்ன பசங்க முன்னாடி என்ன பேசணும்னு தெரியாதா உனக்கு? அடியே நான் சொல்லியிருந்தா கூட அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது, இப்போ நீ என் வாயை பொத்தி அவங்க கியூரியாசிட்டியை அதிகமாக்கிட்ட என்று சொல்லி சிரித்தான். அவர்கள் மூவரையும் அசட்டு சிரிப்புடன் மானஸ்வி கூந்தலை ஒதுக்கியபடியே பார்த்தாள். இப்போ இவங்களை என்ன சொல்லி சமாளிக்கிறது என்ற யோசனையுடன் பேச்சை மாற்றினாள். மானஸ்வி அவர்களின் குழந்தை பருவத்தை பற்றிய கேள்விகளை பாட்டியிடம் கேட்க ஆரம்பிக்க சிறிது சிறிதாக சிபு பேச வந்ததை அவர்களும் மறந்துவிட்டு பாட்டியுடன் சேர்ந்து சில சுவாரஸ்யமான கதைகளை சொல்ல ஆரம்பித்தனர். அதே நேரம் விஷ்ணுவின் அறையின் ஒரு ஓரத்தில் கிடந்த சோஃபாவில் அமர்ந்து ரிப்போர்ட்டை டைப் செய்து கொண்டிருந்த பூர்வி அவ்வப்போது விஷ்ணுவையும் ஒரு பார்வை பார்த்து கொண்டாள். திடீரென்று அவன், என்ன பண்ணிட்டு இருக்க நீ என்று குரலை உயர்த்தி கேட்கவும் பூர்விக்கு திக்கென்றது. ஒருவேளை நம்ம சைட் அடிச்சதை விஷ்ணு கண்டுபிடிச்சிருப்பாரோ என்ற ஐயத்துடன் அவன் புறம் திரும்பி பதில் சொல்லாமல் விழித்தாள். இப்படி முழிச்சா என்ன அர்த்தம் பூர்வி? நீ சோஃபால சமணம் போட்டு உட்காந்து டைப் பண்ணிட்டு இருக்க. ரொம்ப நேரம் இதே மாதிரி உட்காந்து லேப்டாப்பை மடியில் வச்சிருந்தா காலுக்கு பிளட் சர்க்குலேட் ஆகாது. ஒன்று காலை அந்த டேபிள் மேலே நீட்டிக்கோ, இல்லைன்னா அடிக்கடி காலை நீட்டி மடக்கு, ஒரே மாதிரி உட்காராத, ஓகேவா என்று சொல்லவும் அவள் தலையாட்டினாள். அவனது அக்கறையில் ஏற்கனவே அவன் பால் சரிய தொடங்கியிருந்த அவளின் மனது முழுவதுமாக அவன் வசம் சென்றது. அவன் சொன்னபடி காலை டேபிளின் மேல் நீட்டிக்கொண்டவள் உற்சாகமான மனநிலையுடன் டைப் செய்ய தொடங்கினாள். அதை முடித்துவிட்டு விஷ்ணுவுடன் காண்பித்து அவனது திருப்தியான முகத்தை கண்ட பின் அவளுக்கு மனதுக்கு இதமாக இருந்தது. வீட்டு பெரியவர்களுடன் சேர்ந்து இரவுணவை முடித்தனர் மானஸ்வியும் பூர்வியும். அனைவருக்கும் குட் நைட் சொல்லிவிட்டு அவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட அறையில் உறங்கச் சென்றனர். பூர்வி கண்ணாடி கதவுகளின் திரைசீலையை இழுத்து விட்டவள் திடீரென்று மானஸ்வியின் போன் அடிக்கவும் அதை எடுத்து யாரென்று பார்த்தாள். திரையில் சிபுவின் எண்ணை கண்டதும் மனதிற்குள் சிரித்தபடியே, ஹலோ சொல்லுங்க சார், ஊரே தூங்க போகிற டைமில் என் ஃப்ரெண்டுக்கு எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்றாள் கிண்டலாக. சிபு பூர்வியின் குரலை கேட்டதும் திகைத்தவன், நீ ஏன் மிளகாப்படி அடிக்கடி மனு ஃபோனை அட்டன் பண்ணுற? நாங்கள் லவ்வர்ஸ்மா, எங்களுக்குள்ள 1000 இருக்கும், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது என்று சமாளிக்க முயன்றான். ஆஹா, நீ எதுக்கு கால் பண்ணன்னு எனக்கு தெரியும் மகனே. நீ ஓவராக ஆட்டிடியூட் காட்டுறதால நீ கால் பண்ண விஷயத்த மனுக்கிட்ட சொல்லவே மாட்டேன் போ என்று அவள் சொல்லவும் அவனுக்கு பகீரென்றது. அம்மா தாயே, தயவு பண்ணி என் வாழ்க்கையில் விளையாடாத, மனுக்கிட்ட ஃபோனை கொடு, இல்லைன்னா நான் சொல்கிற விஷயத்த அவகிட்ட கன்வே பண்ணு. நான் அவளுக்காக கார்டனில் வெயிட் பண்ணுறேன், அவளை சீக்கிரமாக வர சொல்லு. வாட், நீ மனுஷனா இல்லை மாடா? இந்த குளிரில் அங்கேயே மண் இருக்கிற, நீ போனதே ஓவர், இதில் நீ மனுவை வேற துணைக்கு கூப்பிட்ற. நான் அவளை அனுப்ப மாட்டேன், ஒழுங்காக போய் தூங்கு. அவள் வராமல் நான் ரூமுக்கு போக மாட்டேன், அவ்வளோதான் என்று அவன் பிடிவாதம் பிடிக்கவும் மானஸ்வி ஏன் இவனது காதலை ஏற்க தயங்குகிறாள் என்பது அப்போது பூர்விக்கு புரிந்தது. உனக்கு இவ்வளோ பிடிவாதம் ஆகாதுப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, மனு வருவா என்று சொல்லி இணைப்பை துண்டித்தாள். தூங்குவதற்காக உடை மாற்றி விட்டு வந்த மானஸ்வியிடம் பூர்வி அவளுக்காக சிபு தோட்டத்தில் காத்திருப்பதாக கூறவும் மானஸ்விக்கு சலிப்பாக இருந்தது. ஆனால் அவனது பிடிவாதத்தை ஏற்கனவே அறிந்தவள் என்பதால் கிளம்பினாள். தோட்டத்தில் இருக்கும் மரத்தினால் ஆன இருக்கையில் சாய்ந்து அமர்ந்திருந்த அவனை பார்த்தவள் மெதுவாக புல்தரையின் குளிரை அனுபவித்தபடி அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். அவன் கண்ணை மூடி அமர்ந்திருக்கவும் அவன் அருகில் அமர்ந்தவள் அவளின் அருகாமையை உணர்ந்து அவன் கண் விழித்து பார்க்கவும் சிரித்தாள். வந்துட்டியா சோடாபுட்டி என்று சொல்லிவிட்டு அவள் புறம் திரும்பினான் அவன். எதுக்கு என்னங்க வர சொன்ன சிபு? தூக்கம் வரலையா? அதான் உன் கூட பேசிக்கிட்டு இருக்கலான்னு வர சொன்ன மனு என்று அவளுக்கு பதிலளித்தவன் அவளது கையை பற்றி கொண்டான். அவனது கரத்தின் வெம்மையை உணர்ந்து சிலிர்த்தவள் கையை உருவிக்கொள்ள முயல அவனது பிடி இலகுவாக இல்லை என்பதை அறிந்து அந்த முயற்சியை கைவிட்டாள். சிறிது நேரம் அமைதியில் கழிய சிபு திடீரென்று புன்னகைக்க அவன் முகத்தை பார்த்தவாறு அமர்ந்திருந்தவள், இப்போ எதுக்கு தானா சிரிக்கிற நீ என்று கேட்டுவிட்டு அவனது பதிலை எதிர்நோக்கினாள். என்ன நினச்சி நானே சிரிச்சுக்கிட்டேன் மனு. நான் இப்படி நடந்துக்குவேன்னு யாராச்சும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அதை நம்பியிருக்கவே மாட்டேன் தெரியுமா? நீ இருக்க பாரு, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் என்று அவளை குற்றம் சாட்ட அவள் அதிர்ச்சியில் வாயை பிளந்தாள். நானாடா காரணம்? டே, மனச்சாட்சியோட பேசு. நானா உன்னை இப்படி தூங்காம குளிரில் நிற்க சொன்னேன் என்று சொல்லிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள் அவள். அவள் தலையை சிலுப்பியதில் கலைந்த கூந்தல் கச்சையை காதருகில் ஒதுக்கிவிட்டவன், நான் இதை சொல்லலை சோடாபுட்டி, சரி விடு, தெரிஞ்சாலும் நீ தெரியாத மாதிரி தான் நடந்துக்குவ, ஸோ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல என்று சொல்லிவிட்டு கையை கட்டி கொண்டான். மானஸ்விக்கும் அவன் சொல்ல வருவது நன்றாகவே புரிந்தாலும் இன்னும் ஏதோ தயக்கம் இருந்து கொண்டே இருந்தது அவளுடைய மனதில். சிபு அவளது அமைதியை கண்டவன் வாய் விட்டே புலம்பினான். அவன் அவன் எவ்வளோ ஈஸியாக லவ் பண்ணுற பொண்ணை கரெக்ட் பண்ணுறானுங்க, எனக்கு தான் ஒருவேளை டேலண்ட் பத்தலையோ ஏன் சோடாபுட்டி, I love யூன்னு ஒரு 3 எழுத்து வேர்ட், அதை சொன்னால் நீ என்ன குறைஞ்சா போயிடுவ என்று சொல்ல அவள் சிரித்தாள். பின்னர் அவனை அமைதியுடன் பார்த்தவள், எங்கள் அப்பா என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் காரணம் என்று சொல்லிவிட்டு அவனை பார்த்தவளின் பார்வையில் இருந்த உணர்வை அவனால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. மானஸ்வி, அப்பாவுக்கு அக்காவோட லவ்ல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. அதுக்கு காரணம் அவருக்கு விச்சு அண்ணாவை பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. Because அப்பாவுக்கு விச்சு அண்ணாவை ரொம்ப பிடிக்கும், எனக்கு அது நல்லாவே தெரியும். ஆனால் அவர் தயங்கின விஷயம் 2. ஒன்று, பூர்வியும் விச்சு அண்ணாவும் ஒரே ப்ரொஃபஷன், அதுவும் கொஞ்சம் சென்சிட்டிவான வேலை வேறு. ரெண்டாவது, விச்சு அண்ணாவோட ஃபேமிலி. அண்ணா ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேனோட பையன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சதும் அப்பா ரொம்பவே தயங்க ஆரம்பித்தார். இதுதான் அக்காவோட லவ்க்கு அவர் ஒத்துக்கலை. பூர்வியும் விச்சு அண்ணாவும் மேரேஜ் பண்ணிக்கிட்ட நாள் அவர் என்கிட்ட சொன்னார், மனு என்றைக்குமே தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாதுன்னு. I hope அவர் கரெக்டாக தான் சொல்லியிருப்பார். இதெல்லாம் யோசித்தா என்னால் உன்னை பற்றி ஒரு தெளிவான முடிவுக்கு வரவே முடியறதில்ல சிபு என்று பொறுமையாக விளக்கவும் சிபுவுக்கு மானஸ்வியின் தயக்கத்துக்கான காரணம் அப்போது புரிபட்டது. பெருமூச்சுடன் சிகையை கோதி கொண்டவன் மானஸ்வியை பார்த்து, அவர் பொண்ணு சொல்லாமல் கொள்ளாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்ட டென்ஷனில் ஏதோ பேசியிருப்பார், நீ அதை பிடிச்சிட்டு என்னோட ப்ரொபோசலை அக்செப்ட் பண்ணாமல் சுற்றுறியா சோடாபுட்டி? உங்கள் டேடி இருக்கார்ல, அவர் டேடி இல்லை, சரியான கேடி. எங்கே நம்ம ரெண்டாவது பொண்ணும் யாராச்சும் ஒருத்தனை லவ் பண்ணுறேன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாளோங்கிற எண்ணத்தில் முன்கூட்டியே உன் காதில் இப்படி ஒரு வார்த்தையை போட்டு வச்சிருக்காரு என்றான் கிண்டலாக. மானஸ்வி, எங்கள் அப்பாவை பற்றி குறை சொல்லாதடா என்று எகிரவும் அவன் பதிலுக்கு, ஆமாம் உன்னோட ஃபாதர் பெரிய காட் ஃபாதர், அவரை குறை சொல்லக்கூடாதான் பொடி, நான் அப்படி தான் சொல்லுவேன், அந்த பாலகிருஷ்ணன் டேடி இல்லை கேடி என்று சொல்லி நாக்கை துருத்தி காட்டினான். மானஸ்வி சட்டென்று எழுந்தவள், டேய் இந்த வாயை குறைக்கலன்னு பையன், நீ இந்த ஜென்மம் முழுக்க சிங்கிள் தான் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று நடக்க ஆரம்பித்தாள். சிபு சத்தமாக, ஆமாம் நான் அமைதி ஆயிட்டா மட்டும் இவ அப்படியே காதல் மழை பொழிய ஆரம்பிச்சிருவா, பொடி கேடி பொத்த பொண்ணு என்று கத்திவிட்டு அமர்ந்தான். மானஸ்வி கடுப்புடன் திரும்பி வந்தவள் அவனை பட்டென்று அடிக்க ஆரம்பித்தாள். அவனுக்கு வலிக்கவில்லை என்றாலும், அடியே ஏன் இப்படி அடிக்கிற, உண்மையை சொன்னால் மேடத்துக்கு கோபம் வருதோ என்று சொல்லி அவள் கையை தடுக்க முயன்றான். அவளோ அவனை இன்னும் 4 அடிகள் வைத்தவள், நீ தானடா அடியேன்னு சொன்ன, அதான் அடிக்கிறேன், எங்கள் அப்பாவை பற்றி என்கிட்ட போய் கிண்டல் பண்ணுவியா, இன்னொரு தடவை சொல்லிப்பாரு மண்டையை உடைச்சிருவேன் என்று கடுப்பாக சொல்லிவிட்டு மூச்சு வாங்க நின்றாள். சிபு ஒரு கணம் யோசித்தவன், மனு உன் அப்பா மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கியே, இது கூட நல்லதுக்கு தான் என்றான் உற்சாகமான குரலில். மானஸ்வி அதற்கான காரணம் புரியாமல் விழிக்க அவன் நிதானமாக, நீ உன் அப்பா மேலே இவ்வளோ பாசமாக இருக்கியே, நாளைக்கு நம்ம பொண்ணும் என் மேலே இதே அளவு பாசமாக இருப்பாங்கிறத நினச்சி பார்த்தேன், மனசு அப்படியே ஜிவ்வுன்னு பறக்க ஆரம்பிச்சிடுச்சு மனு என்று சொல்ல அவள் பதிலளிக்காமல் விழி விரித்தாள்.
நம்ம பொண்ணா? டேய், நீ ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க பார்த்துக்கோ, நான் விச்சு அண்ணா கிட்ட சொல்கிறேன் பாரு என்று அவள் சிறு குழந்தை போல் மிரட்ட அவனுக்கு அது எதுவும் காதில் ஏறவில்லை. ஏய், நீ யாருக்கிட்டவும் சொல்லிக்கோ, உன்னோட தந்தை பாசத்தை நினச்சி ஒரு சைடு இரிட்டேட் ஆனாலும் இன்னொரு பக்கம் அது எனக்கு சாதகமாக தான் இருக்குது. இந்த நாளை உன் டைரியில் குறித்து வச்சுக்கோ சோடாபுட்டி. இன்னையில இருந்து சரியாக ஒரு 6 வருஷம் கழித்து நம்ம பொண்ணு எனக்காக உன்கிட்ட சண்டை போடுவா. என் ஏஞ்சல் மட்டும் வரட்டும் டி, அப்போ இருக்கும் உனக்கு என்று சொல்லிவிட்டு கண் சிமிட்டவும் மானஸ்வி அவன் வாயை அடைக்க வழி தெரியாமல் விழிக்கத்தான் செய்தாள். சரி சோடாபுட்டி, இந்த ஹாப்பியான மூடோட நான் தூங்க போகிறேன், குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் என்று அவன் கிளம்ப அவள் கடுப்புடன் பதில் சொல்லாமல் வீட்டை நோக்கி அடி வைத்தாள். அவனது வார்த்தைகள் திரும்ப திரும்ப காதில் ஒலிக்க அறையை அடைந்தவள் கதவை திறந்து உள்ளே சென்றாள். இவன் சொல்றதெல்லாம் நடந்துடுமோ என்ற கேள்வி ஒரு புறம் தோன்றினாலும் நடந்தா பார்த்துக்கலாமானோ என்ற அவளின் மனசாட்சியின் குரலுக்கு கட்டுப்பட்டு நீண்ட நேர உறக்கமின்மைக்கு பிறகு ஒருவாறு உறங்கத் தொடங்கினாள் மானஸ்வி. அத்தியாயம் 37 முடிவுற்றது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.